சென்னையில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
கர்த்தர் எப்ப என்ன எடுப்பாருன்னு தெரியல பிரதர், இப்படியே வாழ்றாங்க. முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் எடுக்கிறவர் அல்ல, கொடுக்கிறவர். Our God is a giver. ஆமா, ஒருவேளை உங்க வாழ்க்கையில எதையாவது இழந்திருந்தா கூட, நஷ்டம் அடைஞ்சிருந்தா கூட, அது சுகமோ பணமோ உறவோ what ever B, நீங்க லாஸ் ஆயிருந்தா கூட அதை பல மடங்கு என் தேவன் உங்களுக்கு திருப்பி கொடுப்பார். அவர் எப்படி கொடுக்கிறாரு? மதகுகளை திறந்து கொடுக்கிறார். கிள்ளி கொடுக்கிறது இல்ல, அள்ளி கொடுக்கிறார். கொடுப்பது என்பது ஒரு உபதேசம் அல்ல, கொடுப்பது என்பது கடவுளுடைய குணம். ஆமா, உங்களுக்குள்ள கடவுளை கொடுக்கிற சாயலை நீங்க பார்த்துட்டீங்கன்னா நீங்களும் கொடுக்கிறவங்களாவே இருப்பீங்க. தரித்திரத்தை உடைக்கக்கூடிய ஒரு ஆவி இருக்குதுன்னா அது கொடுக்கிற ஆவி தான் சார். கொடுக்கிற ஒரு ஆளு கூட தரித்திரத்துல இருக்க முடியாது, இல்லாமல் இருக்க முடியாது, வறுமையில இருக்க முடியாது. ஆமா.
நடைபெறும் நாள் செப்டம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை. நடைபெறும் இடம் HOTEL CHANDRA'S INN, number நூற்றி நாற்பத்தி ஒன்பது பார் எண்பது, PILLAYAR KOVIL STREET, JAFFERKHANPET, Chennai எண்பத்தி மூன்று. Landmark Kasi theatre அருகில். உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் அறுபத்தி மூன்று எழுபத்தி ஒன்பது இருபத்தி ஏழு ஐம்பத்தி இரண்டு எழுபத்தி ஒன்று.